சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் இருக்கிறாரே, அவர் சிறுபிராயத்தில் அவருடைய ஆசிரியர் அவரை அழைக்கிறார். அழைத்து, மாணவா ஒரு கணக்கை எழுது கரும்பலகையிலே என்று கரும்பலகைக்கு அருகில் செல்ல வைக்கிறார். அப்படி அருகிலே செல்லுகிற பொழுது கரும்பலகைக்கு பின்னால் உணவு பாத்திரங்களை பல மாணவர்கள் வைத்திருந்தார்கள். அம்பேத்கர் கரும்பலகையின் அருகில் வருகிறார் என்பதை புரிந்த அந்த மாணவர்கள் தனது உணவு பாத்திரங்களை எல்லாம் தூக்கி கொண்டு விரண்டோடி வெளியே ஓடினார்கள். அப்பொழுது அம்பேத்கர் கேட்கிறார், ஏனப்பா ஓடுகிறீர்கள், என்ன நடந்தது என்று கேட்கிற பொழுது, இல்லை இல்லை, நீ தீண்டாமை உடையவன், உன்னுடைய நிழல் எங்களது பாத்திரத்திலே பட்டால் பாத்திரம் தீண்டாமையாகிவிடும், உணவும் தீண்டாமையாகிவிடும். இப்படிப்பட்ட ஜாதி துவேஷத்தால் தலித்தாக இருந்த நானும் என்னுடைய இனமும் அழிக்கப்பட்டோம், அவமதிக்கப்பட்டோம். எனவே சமத்துவம் எங்கே இருக்கிறது என்று தேடி அலை காரைக்குடியில் ஒரு பள்ளிவாசலை திறந்து வைத்தேன். அந்த பள்ளிவாசலை திறந்து வைத்ததற்கு பின்பு அந்த பள்ளிவாசலை கட்டிய கொத்தனாரை ஒரு மூக்கை என்னை உள்ளே அழைத்து பொன்னாடை பொருத்தப்படுகிறது. மெஹராபின் அருகிலே வைத்து நீர் மல்க கூறினேன், இந்த உரிமையை கொத்தனாருக்கு எந்த ஆலயமும் உலகத்தில் கொடுக்க முடியுமா? சிந்தித்து பாருங்கள். அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு பள்ளிவாசலை திறந்து அந்த இடத்தில் அவர்கள் மற்றவர்கள் மற்றவர்கள் கணக்கின்படி கணிப்பின்படி அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த சமயத்தில் ஒரு சூத்திரனை உள்ளே அழைத்து மெஹராபின் அருகிலே வைத்து ஒரு இமாம் தொழுகை வைக்கின்ற இடத்திலே அவனை அழைத்து அவருக்கு பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்தப்படுகிறது. சூத்திரத்தன்மையை இஸ்லாம் போக்குகிறது.